Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு lunch menu recipe பார்க்கலாம் வாங்க. சூப்பரான வாழைத்தண்டு பொரியலும் கீரை கடையலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் 2 வாழைத்தண்டு எடுத்து மீடியம் சைஸாக எடுத்து தோலெல்லாம் நீக்கி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணியிருந்தாங்க. வாழைத்தண்டு கருக்காமல் இருக்க நான் மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தண்டு வந்து பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டுளுந்து அதையும் இது கூட சேர்த்துடலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் லேசாக செவக்கட்டும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ இது ஓரளவுக்கு வதங்கும் போதே இப்போ நம்ம வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க காரத்துக்கு எப்படி மிளகாய் வேணுமோ அது போல் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகானாலும் காஞ்ச மிளகானாலும் சேர்த்துருக்குறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தண்டு செஞ்சுருக்கிறேன். அதனால் வந்து காரம் வந்து ஜாஸ்தியாக வேணும். அதனால் வந்து மிளகாயோட அளவை நான் ஜாஸ்தியாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ தண்டு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடலாம். இந்த மிளகா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டை சேர்த்துடலாம். தண்டை வந்து கட் பண்ணிவிட்டு நாரெல்லாம் பளிச்சுன்னு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தான் நீங்கள் அப்புறம் சேர்க்கணும். மோரில் சேர்த்துருங்க, அப்போ தான் வாழைத்தண்டு வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ இந்த தண்டு வந்து நம்ம வேக வச்சு எடுக்கும் போதும் நம்மளுக்கு ஒயிட் கலரே வரணும் அப்படின்னா நம்ம தண்டு அரிஞ்சு வச்ச மோர் தண்ணியே வந்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா ஒயிட் கலராக வரும். வெறும் பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா தண்டு வந்து நம்மளுக்கு நல்லா ஒயிட் கலராக வந்துடும். நான் காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறனால லைட்டாக வந்து செவந்த மாதிரி தான் வரும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். அந்த ஆயிலில் வந்து தண்டு ஒரு முறை நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பாருங்கள், நான் மோர் தண்ணி தான் தண்டை அரிஞ்சு சேர்த்தோம் இல்லைங்கன்னா அந்த மோர் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் தான் தண்டை அரிஞ்சு போட்டிருப்போம். அதனால் அந்த மோர் தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக தண்ணி விடும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்டு மூழ்கிற அளவுக்கு மோர் தண்ணி சேர்த்துருக்குறேன்.
நல்லா வந்து தண்டு வெந்து வந்தால் தான் சாப்பிடும்போது வந்து நறுக்குன்னு இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால தான் தண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கனாலே உங்களுக்கு சீக்கிரமாக தண்டு வெந்துடும். பாருங்கள், தண்டில் வந்து தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. ட்ரையாக வந்து வெந்த பிறகு இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்துரும்போது சளிப்பு வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துருங்க. அப்போ உங்களுக்கு காலையில் நீங்கள் 6 மணி 7 மணிக்கு செஞ்சாலும் மதியம் லஞ்சு வரைக்குமே, அதாவது 3 மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா சலிப்புலாம் எதுவும் வராமல் இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கலரி எடுத்திங்கன்னா தண்டு ரெடி. இப்போ கீரை கடையல் பண்ணிடலாம். ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் கீரைக்கு தேவையான காரம் 3 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். அது கொதிக்கட்டும். இப்போ கீரை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பண்ணைக்கீரை, கிராமங்கள்லாம் நல்லா கிடைக்கும் பண்ணைக்கீரை. எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் ஒரு 2 முறை நல்லா கழுவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. நீங்கள் எந்த கீரையாக இருந்தாலும் 2 முறை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் மண் தூசு ஏதாச்சும் இருந்தாலும் போயிடும். இது எப்படியே இருக்கட்டும், தண்ணி கொதிக்கட்டும், அப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கீரையை இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் கீரை சேர்த்த பிறகு லோ ஃப்ளேம்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை மீடியம் ஃப்ளேம்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தீ வந்து ஒரே மாதிரி வச்சிட்டிங்கன்னா கீரை வந்து கடுத்து போகாமல் இருக்கும். எல்லா கீரையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கரண்டியால் விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. பாருங்கள், நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் தான் கீரை வெந்துடும். எடுத்து அதோட தண்டை வந்து இது போல் கையால் அழுத்தி பார்த்திங்கனாலே கீரை வெந்தது நம்மளுக்கு பக்குவம் தெரிஞ்சிடும். நல்லா அழுத்தி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சுக்கலாம். நான் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா கோகனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கீரைக்கு. ஒரு பல்லு பூண்டு, 4-5 போல் வெங்காயம் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதை நல்லா பொரிய வச்சுருங்க. பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ கீரை வந்து தண்ணி வடித்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். கீரை வந்து தண்ணி இருக்கும்போது கொஞ்சமாக தண்ணி அதிலே விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். நீங்கள் வந்து மிக்சிலேயே அடித்தா கூட இந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. கீரையோட டேஸ்ட் அப்படியே நம்மளுக்கு முழுசாக வேணும் அப்படின்னா இது போல் மத்து வச்சு கடைஞ்சிருங்க. 3/4 பாகம் கடைஞ்ச பிறகு நம்ம தாளித்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான கீரை கடையலும் தண்டு பொரியலும் ரெடி. மதிய லஞ்சுக்கு ஒரு வேளைக்கு இது போல் தண்டு பொரியலும் கீரை கடையலும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.